வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara. இது Aara Updates. Tamil Nadu Bharatiya Janata கட்சியில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. பிப்ரவரி 9ஆம் தேதி அந்த கட்சியின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh அவர்கள் தலைமையில் சென்னையிலே நடந்த முக்கியமான ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2015ஆம் ஆண்டிலிருந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த திரு கேசவ விநாயகன் அவர்கள் அந்த பொறுப்பில் இருந்து மாற்றப்பட்டிருக்கிறார். அதாவது மீண்டும் அவர் RSS அழைத்துக் கொள்ளப்பட்டார். RSS அவருக்கு வேறொரு பதவி அளிக்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். tamil nadu Bharatiya Janata கட்சி என்றல்ல, அனைத்து மாநிலங்களிலுமே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, தேசிய அளவிலான பாரதிய ஜனதா கட்சி, இந்த bjpயோட அமைப்பு முறையிலே மற்ற கட்சிகளை விட ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அது என்னவென்றால், மாநில தலைவர் என்பவர் ஒரு அரசியல் முகமாக அந்த கட்சிக்கு இருப்பார். இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், அதற்கு முன்பு annamalai இருந்தார், அதற்கு முன்பு எல் முருகன் இருந்தார், அவருக்கு முன்பு டாக்டர் தமிழிசை இருந்தார். இப்படி அரசியல் முகங்களாக மாநில பாஜகவுக்கு மாநில தலைவர் இருப்பார். அதே நேரம் அமைப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவி RSS முழு நேர ஊழியருக்காக ஒதுக்கப்பட்டது. அவர்கள்தான் அந்த மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் பதவியில் அமர வைக்கப்படுவார்கள். அதாவது மாநில தலைவர் என்பவர் அரசியல் முகம். அவர் இந்த டெமோக்ராட்டிக் இதுல வந்து பல்வேறு கட்சி, வேறு கட்சிகளில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் அந்த பதவிக்கு வரக்கூடும். இப்போது நயினார் நாகேந்திரன் கூட அதிமுகவிலிருந்து வந்தவர் தான். அதே நேரம் இந்த அமைப்பு பொதுச் செயலாளர் என்பது பாஜகவில் மாநில தலைவருக்கு நிகரான அதிகாரம் கொண்ட ஒரு பதவி. அதாவது இவரை எவ்வாறு வரையறுக்கிறார்கள் என்றால், அரசியல் தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, இவர் தான், அதாவது அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர் தான் அந்த கட்சியின் நிர்வாக தலைவர். அமைப்பை கட்டி உருவாக்குதல், தினசரி வேலைகள், மாநில அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட அலுவலகங்கள் உடைய நிர்வாக வேலைகள், இது எல்லாமே மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் உடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் tamil nadu பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்தெந்த நிர்வாகிகள் நியமிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு மாநில தலைவர் அவருடைய பரிந்துரை முக்கியம். அதே நேரம் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அவருடைய ஒப்புதல் முக்கியம். இதுதான் இங்க முக்கியமானது. தேசிய அளவிலான செயற்குழு கூட்டம், bjpக்கு தேசிய செயற்குழு கூட்டம் நடக்கும்போது அதிலே அந்த ஒவ்வொரு மாநில தலைவருக்கு இணையாக மாநில அமைப்பு பொதுச் செயலாளரும் இருப்பார். இப்படிப்பட்ட மிக வலிமையான அதிகாரம் கொண்ட ஒரு பதவிதான் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி. ஆனால் அவர்களுக்கென சில வரம்புகளும் இருக்கின்றன. அதாவது அவர்கள் லைம் லைட்டில் இருக்கக்கூடாது, அதாவது அவர்கள் புகழ் வெளிச்சத்தில் இருக்கக்கூடாது, அவர்கள் பொது அமர்வுகளில் அவர்கள் தோன்றக்கூடாது. ஆனால் உள்ளிருந்து கட்சியை கட்டணும், RSS உடைய அந்த அனுபவத்தை உள்வாங்கி பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டியதுதான் இவருடைய பணி. இப்படிப்பட்ட இந்த முக்கியமான பொறுப்பில் தான் 2015ஆம் ஆண்டிலிருந்து திரு கேசவ விநாயகன் அவர்கள் இருந்தார். அதற்கு முன்பு, இவருக்கு முன்பு அந்த பதவியிலே 2002 முதல் 2015 வரை திரு மோகன் ராஜுலு அவர்கள் tamil nadu பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்தார். அவர் ஒரு விபத்துக்குள்ளானதை அடுத்து அவரிடம் இருந்த, அதாவது மாத கணக்கில் அவர் பெட்ல இருக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டதால் அந்த மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி அப்போது கேசவ விநாயகத்துக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மோகன் ராஜுலு அவர் மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த போது என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கறத ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துருவோம். 42 மாவட்டங்களில், அதாவது கட்சி அமைப்பு அப்போது இருந்த 42 மாவட்டங்களில் 36 மாவட்டத்துக்கு தான் அமைப்பு இருந்தது. கமிட்டி, அதாவது முழுமையான நிர்வாகிகள் நியமனம் இருந்தது. அதை முழுமையாக 42 மாவட்டங்களுக்கும் நிர்வாக கட்டமைப்பை மோகன் ராஜுலு கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நகர ஒன்றியங்களிலும், திராவிட கட்சிகள்ல நகரம் ஒன்றியம் அப்படின்னு சொல்லுவாங்க, bjp யில அதை மண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, அனைத்து மண்டல்களிலும் இந்த நிர்வாகிகளை நியமித்து அந்த கட்டமைப்பை உருவாக்கினார். அதே போல அனைத்து மண்டலுக்கு அடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய அனைத்து கிளை அமைப்புகளிலும் நிர்வாக கட்டமைப்பை மோகன் ராஜுலு ஆரம்பித்தார். அப்போதுதான் அவர் அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்டார். இது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர் ஆவதற்கு அப்போது பல்வேறு சிக்கலான நடைமுறைகள் இருந்தன. அவற்றையெல்லாம் மாற்றி சிங்கிள் என்ட்ரி மெம்பர்ஷிப் என்பதற்கான ஒரு சாஃப்ட்வேரையும் ஒரு மென்பொருளையும் திரு மோகன் ராஜுலு அப்போது உருவாக்கினார். அது மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டி 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் அல்லவா, அந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் முதல் முறையாக திமுக அதிமுக அல்லாத பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை அப்போதைய மாநில தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணனோடு சேர்ந்து உருவாக்கிய பெருமை திரு மோகன் ராஜுலுவை சேரும். அந்த 2014 தேர்தலில் இங்க தருமபுரி மற்றும் கன்னியாகுமரி என 2 எம்பிக்கள் தமிழ்நாட்டில், அதே போல புதுச்சேரியில் ஒரு எம்பி என 3 எம்பிக்களையும் 19.5% வாக்குகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றது. இப்படி ஒரு பெரிய சாதனையோடு மோகன் ராஜுலு அந்த பதவியில் இருந்து விடைபெற்றார். அதற்கு அடுத்த படியாகத்தான் இப்போதைய இந்த மாற்றப்பட்டிருக்கும் கேசவ விநாயகன் அவர்கள் 2015 இந்த பதவிக்கு வருகிறார். இந்த 2026 வரைக்கும் கேசவ விநாயகன் அவர்கள் மீது ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ், ஏகப்பட்ட புகார்கள் தேசிய டெல்லிக்கு, தேசிய தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் விளைவாகவே இவர் மாற்றப்பட்டிருக்கிறார் என்று கூறுகிறார்கள். கேசவ விநாயகன் மாற்றப்படுவார் என்பது இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட வருடக்கணக்காகவே இந்த விவாதம் tamil nadu பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே நடந்து வருகிறது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமானால் 2022ஆம் ஆண்டு சென்னையிலே RSS அமைப்புடைய ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் RSS அந்த வருஷத்தில் நடந்த வருடத்தில் சந்தித்த சவால்கள் என்ன, அடுத்த வருடத்தில் நாம் முன்னெடுக்க போகும் செயல் திட்டங்கள் என்ன என்பது பற்றி ஆலோசிப்பார்கள். அந்த வகையில் 2022 சென்னையில் நடந்த அந்த கூட்டத்திலே பேசிய RSS அப்போதைய தேசிய இணை பொதுச் செயலாளர் மன்மோகன் வைத்யா அவர் என்ன சொன்னார்னா, RSS இயக்கம் எப்போதுமே தனி மனித ஒழுக்கத்துக்கு புகழ்பெற்ற பெயர் பெற்ற இயக்கம். ஆனால் இங்க தமிழ்நாட்டிலே நடக்கிற சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது நமக்கு தமிழ்நாட்டு மகளிர் மத்தியில் ஒரு பெரிய கெட்ட பெயரை, ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகிற வகையில்தான் இங்கே செயல்பாடுகள் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக தனிநபர்களை மையப்படுத்தி நடக்கின்ற இந்த பிரச்சனைகள் நம்முடைய வளர்ச்சிக்கு பெரும் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றன. இதிலெல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்போது மன்மோகன் வைத்யா எச்சரித்தார். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் தான் திருச்சி சூர்யா டெய்சி ஆடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த ஆபாசமான ஆடியோ பாஜகவின் உட்கட்சி பிரச்சனை, அதிலே என்னென்ன பின்னணிகள் இருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் அந்த ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த ஆடியோவிலே டெய்சி அவர்களை பார்த்து திருச்சி சூர்யா கேசவ விநாயகன் மூலமா பதவிக்கு நீ வந்த என்று ஒரு வார்த்தை கேட்பார். இப்படிப்பட்ட பின்னணியில் 2022 கேசவ விநாயகன் மாற்றப்படுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவருக்குரிய பெரிய பலம், அந்த RSS உடைய அவருடைய 30 வருஷ அனுபவம், இந்தியா முழுவதும் அவருக்கு இருக்கிற வலைப்பின்னல் ஆகியவற்றை வைத்து அந்த மாற்றத்தை அவர் தடுத்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு பாஜக மாநில தலைவராக அப்போது இருந்த annamalai அவர்களோடு கேசவ விநாயகனுக்கு சில உரசல்கள் ஏற்பட்டன. ஆனால் அதன் பிறகு இருவரும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இருவரும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள் என்று பாஜக வட்டாரத்திலேயே கூறுகிறார்கள். சரி, இப்போதைக்கு என்ன, எந்த அடிப்படையில் இவர் மாற்றப்பட்டார் என்று சொல்லும் போது, ஒவ்வொரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலின் போதும், குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக மேலிடம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தன்னுடைய bjp வேட்பாளர்களுக்கு கோடி கோடியாக தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கிறது. அதே போல 2024 தமிழ்நாட்டில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர்களுக்கு தேசிய தலைமை நிதி ஒதுக்கியது. அந்த நிதி முழுமையாக வேட்பாளர்களிடம் சென்று சேரவில்லை என்பது குற்றச்சாட்டு. அடுத்ததாக மாநிலத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு நியமனங்கள், கட்சி பொறுப்புகள், அவற்றுக்கு செய்யப்படுகிற நியமனங்களில் கேசவ விநாயகனுடைய நேரடி தலையீடு, அதாவது இவருடைய ஒப்புதல் பெற்றுதான் அவங்க நியமிக்கணும். ஆனால் அதே நேரம் அவருக்கு யார் யாரையெல்லாம் அவருக்கு வேண்டப்பட்டவர்களோ அவர்களெல்லாம் எந்த ஒரு பெரிய தகுதியும் இல்லாமல் முக்கியமான பதவிகளுக்கு வந்துவிட்டார்கள் என்ற புகார்கள், இப்படி பல்வேறு புகார்கள் தேசிய அளவில் டெல்லிக்கு சென்றன. அதிலும் குறிப்பாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் கடந்த சில வருடங்களாக tamil nadu பாஜக பற்றிய விவகாரங்கள் எல்லாம் அவர்கள் அவதானித்து அவரும் கேசவ விநாயகன் மீது தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் மிக சமீபத்தில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் RSS உடைய பைடெக், அதாவது அவர்களுடைய ஆய்வுக் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கும் கேசவ விநாயகன் அவர்களுக்கும் நேரடியாகவே ஒரு மோதல் ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். முருகன் சில நியமனங்களை சுட்டிக்காட்டி இவர்களுக்கு இந்த பதவிகள் வேண்டும் என்று கேட்டபோது அதை முழுவதுமாக கேசவ விநாயகன் மறுத்துவிட்டார் என்பதோடு உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க என்று முருகனிடம் சவால் விட்டார் என்றும் கூறுகிறார்கள். அதே போல மிக சமீபத்தில், அதாவது 2026 ஜனவரி 23ஆம் தேதி சென்னையை அடுத்த மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரச்சார கூட்டத்துக்கு வந்து உரையாற்றினார் அல்லவா? அந்த கூட்டத்தில் annamalai உரையாற்றுபவர்கள் பட்டியலில் இல்லை, annamalai உடைய பெயர் உரையாற்றுபவர்கள் பட்டியலில் இல்லை. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கொடுத்த பட்டியலில் annamalai பெயர் இல்லை. ஆனால் அந்த பட்டியலை மாற்றி அமைத்து annamalai யை அந்த மேடையில் உரையாற்ற வைத்தவர் திரு கேசவ விநாயகன் தான் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அவருடைய மகன் நயினார் பாலாஜி இவர்கள் பற்றி பல்வேறு புகார்களை ஊடகங்களில் வர வைப்பதற்கும் பின்னணியில் கேசவ விநாயகன் தான் இருக்கிறார் என்று நயினார் நாகேந்திரனே டெல்லியில் புகார் சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த வகையில் annamalaiக்கு ஆதரவாகத்தான் சமீப காலங்களில் கேசவ விநாயகன் இருந்துள்ளார். annamalaiயை மாநில தலைவராக அந்த பதவியில் இருந்து அவர் மாற்றப்பட்ட பிறகும் கூட அவருடைய செல்வாக்கு, annamalaiயுடைய செல்வாக்கு கட்சிக்குள் ஓரளவு இருந்ததென்றால் அதற்கு காரணமும் கேசவ விநாயகன் தான் என்றும் பாஜக வட்டாரத்திலேயே கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட, அதாவது ஒரு RSS ஊழியர் மீது வரக்கூடாத புகார்கள் எல்லாம் திரு கேசவ விநாயகன் அவர்கள் மீது வந்ததாகவும், அந்த அடிப்படையில் இனியும் 2024 நாடாளுமன்ற தேர்தலை போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இப்படி உள்ளுக்குள்ளேயே ஒவ்வொரு பிரிவாக இருந்து தேர்தலை சந்தித்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் திரு கேசவ விநாயகன் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார் என்றும் பாஜக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். கேசவ விநாயகன் வகித்து வந்த அந்த முக்கியமான பதவிக்கு அடுத்து யார் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. RSS அமைப்பிலிருந்து முக்கியமான, அதாவது முழு நேர ஊழியர்கள் தான் இந்த அமைப்பு பொதுச் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்படுவார்கள். அந்த வகையில் திரு பிரச்சோபகுமார், திரு கிருஷ்ணகுமார் இந்த ரெண்டு பேருடைய பெயர்கள் தான் அடுத்த அமைப்பு பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புக்கு இவர்களுடைய பெயர்கள் அடிபடுகின்றன என்று சொல்கிறார்கள். இதுதான் இந்த திரு கேசவ விநாயகன் அவர்கள் மாற்றப்பட்டதற்கான பின்னணி. அடுத்தடுத்த வீடியோக்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.